அனைவருக்கும் வணக்கம். 4ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி புத்தகத்திலிருந்து அலகு 5 திருக்குறள் கதைகள். சொற்களுக்குள் இருந்து படத்தின் பெயரை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இது வந்து கோ, அதாவது செங்கோல் அப்படின்ற வார்த்தையிலேருந்து கண்டுபிடிக்கிறோம் கோ. இது வந்து பரி, அதாவது பரிப்பாடல் வார்த்தையிலேருந்து பரி. மலர், மலர் விழியில மலர். பருதி, பரிதிமாற் கலைஞர்லேருந்து பருதி. மதி அழகன்ல மதி, மதினா நிலவு. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு படிக்கிறோம் இல்லையா, அப்போ இது திரை, கடலுக்கு திரை. பொறுத்துக. நிறைவான மனிதராக இருப்பதற்கு தேவையானது பொறுமை. உண்மையான பொருளை காண்பது அறிவு. சொற்குற்றம் ஏற்படாமல் இருக்க காக்க வேண்டியது நாக்கு. தன்னைத்தானே காக்க எது வராமல் காக்க வேண்டும்? கோபம் வராமல் காக்க வேண்டும். நிகழ்வுக்கு பொருந்தும் திருக்குறளை எடுத்து எழுதுவேன். இங்க நிகழ்வு நடக்குது. அதாவது இந்த உடை உனக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பாப்பா வந்து தூக்கி போடுறா. கோபத்தில் தூக்கி எறியும் போது உன் கையில் அடிபட்டு விட்டதே அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்ப இதுக்கு வந்து பொருத்தமான குறள் வந்து தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அடுத்த நிகழ்வு வந்து அனைவரும் வெளியே வந்து விட்டீர்களா, பூட்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ஐயான்றாங்க. ஆனா உள்ள ஒரு ஆள் நிற்கிறாங்க. நான் உள்ளே அல்லவா இருக்கிறேன் அப்படின்னு உள்ள இருந்து குரல் வருது. இந்த காட்சிக்கான குறள் வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அடுத்து ஒரு நிகழ்வு, உன் உடல் முழுவதும் வீங்கி உள்ளதே என்ன ஆனது அப்படின்னு கேட்குது. அது வந்து அப்படின்னு முழிக்குது. இப்படி வாயாலே விபரீதம் தேடிக்கொண்டாயே அப்படின்னு இந்த குரங்கு சொல்லுது. மட்டமான சின்ன பூச்சிகளே உங்களுக்கெல்லாம் தேன் தேவையா அப்படின்னு அது தேனீக்கிட்ட போய் வம்பு இழுக்குது. அப்போ தேனீக்கள்லாம் அதை வந்து கடிச்சு வச்சிருக்கு. இப்போ இந்த நிகழ்வுக்கு என்ன குறள் பொருத்தமா இருக்கும் அப்படின்னா, யாகவர் ஆயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு. காட்சி உணர்த்துவது என்ன? இங்கே ஒரு காட்சி. இவன் கவின், இவன் வந்து ஒரு அழகா ஒரு வீடு செய்யறான். அப்போ அவனுடைய நண்பன் வந்து நவீன் வந்து வந்து கேட்குறான், என்ன செய்யறா அப்படின்னு. அவன் சொல்றான், நான் கலை திருவிழா போட்டிக்காக தயாரிக்கிறேன்னு. அவன் நான் தொட்டு பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு தொடுறான். தொட்ட உடனே அது உடைஞ்சு போகுது. அதுக்கு கவின் சொல்றான், வருத்தப்படாத, அது பசை வந்து காயல, அதனால நீ தொட்டதுமே அந்த மாதிரி வந்துடுச்சு, நம்ம திரும்ப செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப செய்யறாங்க. அது இன்னும் ஒரு சிறப்பான விட அவங்க தயாரிக்கிறாங்க. இப்போ இதுல இருந்து என்ன அப்படின்னா, உடைந்த பொருளை மீண்டும் அதை விட சிறப்பாக உருவாக்க முடியும். ஆனால் ஒருவரை காயப்படுத்தினால், அதை நம்ம பேச்சால காயப்படுத்தினா அதை வந்து சரி செய்ய முடியாது. இதுக்கு குறள் வந்து நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். படங்களை பார்ப்பேன், கருத்திற்கேற்ப கதை எழுதுவேன். இந்த 6 படத்துக்கும் பொதுவான கருத்து வந்து பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். முதல் படத்துல என்ன சொல்றாங்கன்னா, படிக்கட்டுல இறங்குறாங்க, படிக்கட்டுல பொறுமையா இறங்கணும் அப்படின்றது இந்த கருத்து. ரெண்டாவது படத்துல பாத்தீங்கன்னா வண்டி வருது, ஆனா இவங்க குறுக்க ஓடுறாங்க. அப்போ இவங்க பொறுமையை இழந்து ஓடுறாங்க. அந்த மாதிரி ஓடக்கூடாது. அதாவது வண்டி வராத நேரத்துல ரெண்டு பக்கம் சாலையின் இருபுறமும் பார்க்கணும். வண்டி வராத நேரத்துல அந்த வெள்ளை கருப்பு நிற வரிகள் இருக்கு இல்லையா, அந்த வழியில சாலையை கடந்து போகணும். வகுப்பறையில ஆசிரியர் கேள்விகள் கேட்கும்பொழுது பொறுமை இல்லாம எழுந்து கத்தக்கூடாது. கையை உயர்த்தணும். ஆசிரியர் வந்து வாய்ப்பு கொடுக்கும்பொழுது நம்ம பேசணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்கணும். அடுத்து அடுத்தவருடைய முன்னேற்றம் இல்லை வெற்றி கண்டு நம்ம வந்து கலங்காம நம்முடைய வாய்ப்புக்காக நம்ம பொறுமையா காத்திருக்கணும். அப்போ கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் கண்டிப்பா நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றது இந்த படம். இதை தான் நான் இங்கே இப்போ வரிசையை எழுதியிருக்கேன். முதல் படம் சொல்றது படிக்கட்டில் இறங்கும்போது பொறுமையாக இறங்க வேண்டும். சாலையின் வாகனங்கள் வரும்பொழுது குறுக்கே ஓடக்கூடாது. மூன்றாவது படம் சொல்றது வந்து சாலையில் கடப்பதற்கான அமைக்கப்படும் வழி, அதாவது இந்த ஜீப்ரா கிராசிங் சொல்றோம் இல்லைங்களா, அந்த வழியில தான் கடக்க வேண்டும். நான்காவது படம் வகுப்பறையில் ஆசிரியர் கேள்விகள் கேட்கும் போது கையை உயர்த்தி பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ஆசிரியர் உங்களை அழைக்கும் வரை, அது ஆசிரியர் கூப்பிடுற வரைக்கும் நம்ம பொறுமையா காத்துட்டு இருக்கணும். ஆசிரியர் உங்களை அழைக்கும் வரை. அடுத்தவரின் முன்னேற்றத்தை கண்டு கலங்காமல் நமக்கான வாய்ப்புக்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அந்த படம் உணர்த்துறது வந்து கடின உழைப்பும் விடாமுயற்சியும் பொறுமையும் இருந்தால் வெற்றி நிச்சயம். விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். அரசவை மண்டபம், மனுநீதி சோழன், பதற்றம், ஆராய்ச்சி மணி, தீர்ப்பு, அரண்மனை வாயில், கண்ணீரும் கம்பளையும், பெருமக்கள் தேர்கால். இது படிக்கிறதுக்கு ஒரு வினாடிகள் தான் நமக்கு ஆகும், நிமிடங்கள் கூட ஆகாது. அதாவது முதல் முறையாக படிக்கும்போது 30 வினாடிகள் ஆகும். திரும்ப திரும்ப படிக்கும்பொழுது அந்த வினாடிகள் வந்து குறைஞ்சிட்டே வரும். முதல்ல ஒரு 30 வினாடி, அப்புறம் 20 வினாடிகள், 18 வினாடி, 15 வினாடிகளை இதை படித்து முடிச்சிடலாம் வேகமாக. அது அந்த நேரத்தை நம்ம இங்கே குறித்து வைக்கிறோம். தொடருக்குள் தொடர்களை உருவாக்கி எழுதுவேன். ஆராய்ச்சி மணியை தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார். தச்சர் ஆராய்ச்சி செய்து முடித்துள்ளார்னு இருக்கு. இப்போ அதே மாதிரி நாம் இங்கே எழுதுறோம். நம் அரண்மனை வாயிலில் கோவில் மணி போல் பெரியதொரு மணியை கட்ட செய்துள்ளேன். அது எப்படி எழுதலாம்னா, கோவில் வாயிலே பெரியதொரு மணியை கட்ட செய்துள்ளேன். மன்னா, நான் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை, அதனால் தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன். இது வந்து எப்படி எழுதலாம்னா, நான் கண்டது கேட்டது எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன். அடுத்து கண்ணீரும் கம்பளையுமாய் நின்ற அந்த பசுவின் முகம் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா என்றது மன்னனின் குரல். மன்னனின் முகம் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா என்றது அந்த குரல். இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் மாற்றி எழுதலாம், நம்மளுடைய விருப்பம் தான். ஆனால் ஒரு புதிய தொடரை உருவாக்கி எழுதுறோம். புத்தகத்தில் தேடி எழுதுவோம். மின்விளக்கு கீழே போட்டு உடைத்தவரிடம் மீண்டும் அதே வேலையை கொடுத்தவர் யார்? மீண்டும் அதே வேலையை கொடுத்தவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். ஒரே சொல் அதிக முறை இடம்பெற்ற திருக்குறள் வந்து எதுன்னு கேட்குறாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறள் தான் திரும்ப திரும்ப வந்திருக்கு. யார் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர்? நாவை காக்க தவறியவர் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். சினம் தொடர்பாக கொடுக்கப்பட்ட திருக்குறளின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவன் தன்னைத்தானே காக்க விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு காத்து கொள்ளாவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க அப்படின்ற குறளுடைய பொருள் இது. நாங்களே படிப்போம் எழுதுவோம். பாட்டு பாடினால் பட்டு, தாளம் போட்டான் கிட்டு, கேட்டு மலர்ந்தது மொட்டு, தேனை குடித்தது சிட்டு, மெல்ல வந்தால் பட்டு, திரும்பி பார்த்த சிட்டு, பறந்தது பூவை விட்டு, நீயும் கையை தட்டு.
இணைப்பு சொற்களால் பாடலை நிறைவு செய்வேன். மரங்கள் நிறைய வளர்த்தேனே, ஆகையால் மழை பெய்ததுவே. மழை நிறைய பெய்தனவே, அதனால் குளங்கள் நிரம்பினதே. குளங்கள் நிரம்பி இருந்தனவே, எனவே மீன்கள் வந்தனவே. கொக்குகள் நிறைய வந்தனவே, ஏனெனில் மீன்களை பிடித்திடவே. கொக்குகள் காத்து நின்றனவே, ஆனால் மீன்கள் எல்லாம் தப்பினவே. அடுத்து பொருத்தமான இணைப்பு சொல்லால நிரப்புறோம். என் பெயர் மதன், எனக்கு மீன் வளர்க்க ஆசை. தூண்டில் போட்டேன், ஆகையால் மீன் சிக்கியது. வீட்டிற்கு வந்தேன், ஏனெனில் மீனை பிடித்து விட்டேன். மகிழ்வுடன் தொட்டியில் விட்டேன், ஆனால் மீன் மகிழ்ச்சி அடையவில்லை. மீனின் வருத்தத்தை கண்டேன், எனவே குளத்தை நோக்கி சென்றேன். மீனை மீண்டும் குளத்தில் விட்டேன், அதனால் மீன் மகிழ்ந்தது. அடுத்தது நானே செய்வேன். அகர வரிசைப்படி அமையாத சொற்தொகுப்பு எதுன்னு கேட்குறாங்க. இதில் வந்து காக்கா கீக்கி சரியாக வந்திருக்கு. இங்கே சாசா சிசி, நானா நீனி இது வந்து அகர வரிசைப்படி சரியாக வந்திருக்கு. இங்கே மாமா மீ அப்புறம் மீ வந்திருக்கு. அப்போ இதுதான் சரியாக வரல. அப்போ இந்த வரிசை தான் சரியாக வராத வரிசை. பொருந்தாத சொல் தொகுப்பு. இதில் வந்து அரசன், போ, மன்னன் மூன்றுமே சரியாக பொருந்திருக்கு. ஆழி, கடல், பறவை எல்லாமே கடலை குறிக்குது. அம்மா, தாய், அன்னை மூன்றுமே ஒன்று தான். இது வந்து செல், போ, அடுத்து வான்னு வருது. அப்போ இது வந்து சொல் தொகுப்பு மாறி இருக்கு, பொருந்தாதது. அப்போ இதை சரி. யாகவர் ஆயினும் நாக்காக்க என்பதில் நாக்காக்க என்பதன் பொருள் வந்து நாவை காக்க வேண்டும், நாக்கை வந்து காக்க வேண்டும், அதுதான். ஒரு பொருட்பன்மொழி சொற்களை வட்டம் போடுக. அதை ஒரே பொருளை குறிக்கக்கூடிய பல வார்த்தைகளை வட்டம் போடுறோம். அப்பாவின் புன்னகை, பாப்பாவின் சிரிப்பு, அம்மாவின் நகைப்பு. புன்னகை, சிரிப்பு, நகைப்பு இது எல்லாமே ஒரே பொருள் தான். அடுத்து பறவையின் மீது பறந்த பறவை இந்த கடல் அதிக ஆழமுள்ள ஆழி என நினைத்தது. இதுல வந்து பறவை, கடல், ஆழி இது எல்லாமே ஒரே பொருள் தரக்கூடியது. வெகுளாமை, வெகுளாமை அப்படின்னா சினம் கொள்ளாமை. அதை உணர்த்துற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. அது வந்து சாரதி பிறரின் குறைகளை கண்டால் சினம் கொள்ள மாட்டான். சினம் கொள்ளாமை தான் இதனுடைய பொருள். அப்போ இந்த தொடர் தான் இதற்கு சரியான தொடர். தேர்ந்தெடுத்து நிரப்புக. இங்கே இணைப்பு சொல்ல போட்டு எழுதுறோம். துகிரா முதல் மதிப்பெண் பெற்றாள், அதனால் பரிசு கிடைத்தது. வெளியே செல்ல முடியவில்லை, ஏனெனில் மழை பெய்தது. பத்தியை படித்து விடையளிக்க. என்னை கண்டுபிடியுங்களேன். இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் வாழ்கின்ற மக்கள் பெரும்பாலும் என்னை உணவில் சேர்த்துக் கொள்வார்கள். ஏனெனில் புரதம், நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து முதலிய பல சத்துக்கள் உள்ளன. என் சாற்றை குடித்தால் வயிற்றுக் கோளாறு சரியாகும். எனது சாற்றை மோரில் கலந்து குடித்தால் இருமல் குறையும். என்னை வதக்கி சாப்பிட்டால் உடல் சூடு சீராகும். எகிப்தின் பிரமிடுகளை கட்டிய தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் நான் இருந்ததாக குறிப்புகள் உள்ளன. என்னை நீங்கள் நறுக்கும் போது அமிலம் வெளியாகி காற்றில் கலந்து உங்கள் கண்களில் படுவதால் கண்ணீர் வருகிறது. என் பெயரின் முதல் எழுத்தும் வெண்டைக்காயின் முதல் எழுத்தும் ஒன்றே. இப்பொழுது என்னை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதுதான் அந்த பத்தி. இந்த பத்தியில சொல்ற உணவுப் பொருள் வந்து வெங்காயம்.
பொருந்தாத சொற்றொடர் என்னன்னா வெங்காயத்தை உணவில் சேர்க்கக்கூடாது அப்படின்றது தான் பொருந்தாத சொற்றொடர். இல்லை கோடிட்ட இடத்துக்கு இணையான சொல்ல எழுத சொல்றாங்க. வெங்காயத்தை நறுக்கும் போது கண்களில் கண்ணீர் வரும். நறுக்கும் போது அப்படின்றது வெட்டும் போது. வெங்காயத்தை வெட்டும் போது கண்களில் கண்ணீர் வரும். அடுத்து வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டால் உடல் சூடு குறையும். இது சூடுன்றதுக்கு பொருத்தமான சொல் வந்து வெப்பம். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டால் உடல் வெப்பம் குறையும். ஐ செய்யலாமே. இங்கே வந்து படங்கள் இருக்குது. இந்த படத்தில் வேறு படங்களும் சேர்ந்துருக்கு. அதை கண்டுபிடிச்சு நம்ம எழுதுகிறோம். இதில் வந்து சிங்கம், இந்த வெள்ளையாக இருக்கிற பகுதியை பார்த்தா சிங்கம். இது வந்து குரங்கு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த வால் மாதிரி இருக்குது பாருங்க. இப்படி நீட்டாக வந்து இது வர்றது வந்து மயில், இது கரடி. இந்த அமைப்பு, இந்த வெண்மை நிறத்தில் இருக்கிற இந்த அமைப்பு வந்து யானை. இங்கே இது வந்து யானை. இந்த யானைக்குள்ளே இருக்கிறது இது வந்து கழுதை. இதில் வந்து இந்த தும்பிக்கை வந்து மீன். இது இந்த கழுதைக்குள்ளே இருக்கிறது இது நாய். நாய்க்குள்ளே இருக்கிறது பூனை. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எலி வரும். பூனை, எலி, எலி இங்கே கீழே இருக்கிறது வந்து எலி. அடுத்து இது வந்து நாய். திருப்பி பார்த்தா இது வந்து பூனை. நாய், பூனை இதில் வர்றது. இதில் வந்து இந்த பறவைகள் இருக்குது. அடுத்து மரம். இங்கே வந்து இந்த கொரில்லா, இது வந்து சிங்கம். இடிந்த கோட்டையை புதுப்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். மக்கள் அதிகமாக கூடுவது வந்து கூட்டம். உணவு உண்ண பயன்படுவது வந்து தட்டு. சமைக்க உதவுவது அடுப்பு. கோழியிடுவது வந்து முட்டை. நீண்ட காதுடன் வேகமாக ஓடுவது வந்து முயல். எறும்புகள் இருப்பது புற்று. காட்டிற்கு அரசனாக இருப்பது சிங்கம். இதுல இந்த இளஞ்சிவப்பு வண்ணத்துல கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தைகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். கு, இட்டு, மு, யா, இர், சி. கூட்டு முயற்சி. அப்ப கோட்டையை புதுப்பிக்க கூட்டு முயற்சி தேவை. படத்தை பார்த்து கலை செல்வனுக்கு தோன்றியதை எழுதியுள்ளான். நீங்களும் உங்களுக்கு தோன்றியதை எழுதுங்களேன். இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது பாட்டி வந்து பின்னாடி திரும்பி நிற்பது போல உள்ளதுன்னு சொல்றாங்க. இந்த உருளைக்கிழங்கை பார்க்கறதுக்கு அன்னப்பறவை போல் உள்ளது, இல்லை வாத்து போல் உள்ளது. சில நேரத்தில் பார்த்தா வாத்து மாதிரியும் இருக்குது, இல்லை அன்னப்பறவை போல் உள்ளது. பார்க்கறதுக்கு வந்து கரடி பொம்மை மாதிரி இருக்கு. அப்போ இந்த கிழங்கை பார்க்கறதுக்கு கரடி பொம்மை மாதிரி இருக்கு. இந்த கேரட் வந்து அம்மா வந்து குழந்தை வந்து தான் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ குழந்தை வந்து தன் தாயை கட்டி அணைப்பது போல் உள்ளது. இது தக்காளி, இது வாத்துன்னு சொல்லலாம், இல்லை கோழி குஞ்சு. இந்த தக்காளி பார்க்கறதுக்கு வாத்து மாதிரி இருக்குன்னு நான் எழுதியிருக்கேன். இது வந்து கோழி குஞ்சு எழுதலாம். கோழி குஞ்சு இந்த வடிவத்தில் தான் இருக்கும் கோழி குஞ்சும். கோழி குஞ்சு எழுதலாம், இல்லை வாத்து எழுதிக்கலாம். இந்த முள்ளங்கி வந்து பார்க்கறதுக்கு வந்து குழந்தை வந்து தரையில் உட்காந்துட்டு இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது அந்த முள்ளங்கி பார்க்கறதுக்கு. அதனால இந்த முள்ளங்கி பார்ப்பதற்கு குழந்தை தரையில் அமர்ந்துள்ளது போல் உள்ளது அப்படின்னு எழுதியிருக்கேன். அடுத்து, அன்பிற்குரிய உருளைக்கிழங்கு, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ அனைத்து நாடுகளிலும் காணப்படுகின்றாய். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த காய் எது என்று கேட்டால் அனைவரும் உன்னை தான் சொல்வார்கள் உருளைக்கிழங்கே. உன்னை வறுவல், பொரியல், குழம்பு, சிப்ஸ் என்று பல்வேறு முறைகளில் சமைத்து சாப்பிடுகின்றோம். நீ எங்கள் விருப்பமான சுவை மிகுந்த காய்கறி. உனக்கு நன்றி.